ஒரு கிராக் இருக்குது பாருங்கள். சுவிட்ச் இருக்கு, ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம வண்டியோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஷெட்டில் இருக்கேன். அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, வண்டிக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னோம் பார்த்தீங்களா? இருங்க காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, வாட்டர் வாஷ் ரேம்ப்பு மேலே ஏற்றி நிறுத்திருக்கேன். இப்போ வாட்டர் வாஷ் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து எஃப்சி பண்ணணும். இப்போ பெயிண்டிங் வேலை அது இது நடக்க போகுது. ஃபஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாட்டர் வாஷ் பண்ண போகிறேன். இது எல்லாமே எங்கள் ஷெட்டில் இப்போ நான் தான் உட்காந்து வாட்டர் வாஷ் பண்ணணும். இது ஃபுல்லாத்தையுமே வண்டி ஃபுல்லாக க்ளீனாக பெயிண்ட் அடிக்கிற அளவுக்கு வாட்டர் வாஷ் பண்ணணும். அதேமாதிரி சேஸில் ஃபுல்லாக டஸ்ட் இல்லாத வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஸ்கில்டனு பாருங்க, இந்த ஸ்கில்டனு வெல்டிங் ஜாயிண்ட்டு அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. வாட்டர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கனாவது விரிசல் விட்டுருக்கா, கேப் இருக்கா, இது எல்லாமே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் இதிலலாம் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, என்னா சின்னதாக கிராக் இருக்கா, நெட்டு போல்ட்டு ஏதாவது இல்லாத இருக்கா, எல்லாத்தையுமே பார்த்து அதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து வாட்டர் வாஷ் கன்று உள்ளே இருக்குது. அதை வாட்டர் வாஷ் கன்று எடுத்து வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிக்கலாம். வாட்டர் வாஷ் கன்று வேறு வேலை செய்தான்னு வேறு தெரியல, போய் பார்ப்போம். வாட்டர் வாஷ் பம்பு சம்பவம் செஞ்சு விட்டது. உடச்சிக்கிச்சு பொழுது, யாரோ உடச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணவங்க யார் உடச்சாங்கன்னு தெரியல. நோண்டிக்கிட்டு இருக்காரு. ரெடியாகதான்னு பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம வண்டியை வாட்டர் வாஷ் கடைக்கு தான் எடுத்துகிட்டு போயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். என்னப்பா என்ன ரெடி பண்ணுவீங்களா? பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்கன்னு. காய்ஸ், அந்த வாட்டர் வாஷ் கன்னை கழட்டி அந்த லைட்டாக இது வெல்டிங் விட்டுருக்கு. அதனால் போயிட்டு கேஸ் வெல்டிங்கை வச்சுட்டு வான்னு சொல்லி கொடுத்து விட்ருக்கேன். அது வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிக்கலாம். காய்ஸ், அந்த கன்று போயிட்டு ரெடி பண்ணிட்டு வர வரைக்கும் வந்து வேலைக்கு ஆகாது போல். அதனால் வண்டி வந்து இப்போ தான் வந்து டிங்கர் ஷெட்டு வந்து டிங்கர் ஷெட்டுக்கார் வந்து பார்த்துட்டு போனார். அவர்கிட்ட இதெல்லாம் பெண்ட் ஆகிருக்கு. அதேமாதிரி ஒரு சின்ன சின்ன வேலை முன்னாடி கிளாஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் அவங்க ஷெட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க ஷெட்டுக்கு போயிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். அது வந்து விட்டார் காய்ஸ். அவர் பின்னாடி தான் போயிட்டுருக்கேன். ஷெட்டுக்கு போவோம். நான் ஃபார்வேர்டில் விடவா ரிவர்ஸில் விடவா?
வண்டியை விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். டிங்கர் ஷெட்டுக்கு விட்டுருக்கேன், பார்க்குறாப்புல. வண்டிக்கு மேலே எதனா கிராக் இருக்கான்னு பார்ப்போம். நான் இதில் இருக்கேண்ணா. ஒரு கிராக் இருக்குது பாருங்கள். சுவிட்ச் இருக்கு, ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே கைஸ், அவங்க போய் மெட்டீரியல் வாங்க போயிருக்காங்க. ஒரு 4-5 போல்ட் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வரட்டும். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்க போது பார்க்கலாம்.
Good morning guys. பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொருள் வாங்குறதுக்காக வெளியே வந்தேன். நைட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஷெட்டை மூடிட்டு போயிட்டாங்க. நைட்டு படுக்கிறதுக்கு வழி இல்லை, இடம் இல்லாததால் எங்கள் ஷெட்டுக்கு வந்து இந்த Tata ஏசியில் தான் நைட்டு ஃபுல்லாக குறுக்கிட்டு படுத்துட்டு இருந்தேன். ஒன்றும் பண்ண முடியாது. ஷெட்டு அந்த ஷெட்டு வந்து 10 மணிக்கு தான் திறப்பாங்களாம். 10 மணிக்கு மேலே தான் போய் வண்டியை போய் பார்க்கணும். நான் வேறு ஒரு பொருள் வாங்க வந்தேன், வண்டி லாக் பண்ணிட்டானா என்ன ஏதுன்னு பார்க்கல. அதுக்குள்ளே அவங்க ஷெட்டை மூடிட்டு போயிட்டுருக்காங்க. நான் வண்டி கிளாஸும் இடத்துல லாக்கும் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. பார்க்கலாம், போய் தான் பார்க்கணும் எந்த நிலமையில இருக்குதுன்னு பார்க்கலாம் கைஸ். கைஸ் வண்டிக்கு வந்துட்டேன். சொன்ன வேலையை ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்க, இந்த இடம் ஒன்று, அதே மாதிரி இதோ இந்த டோரண்டை லைட்டாக இது இருந்தது, அந்த கிளாஸ் பீடிங் அது ஒரு இடம், அது செஞ்சுருக்காங்க அந்த கிளாஸ் பீடிங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இந்த கார்னரில் இந்த கிளாஸ் பீடிங்கு, இதோ உங்கள் டோர் ஒர்க்கு இந்த வேலையும் முடிஞ்சிச்சு. அது அங்கே பின்னாடி மேலே ஒரு இது இருக்கும், அது மட்டும் இன்னும் செய்யலை. சரி வரட்டும், செய்ய சொல்லலாம். பின்னாடி வெல்டிங் வேலை, ஓகே, இதையும் வெல்டிங் அடிச்சிட்டாங்க. ஸ்டாப் போர்டு மடங்கிச்சு, எப்போ டயர் வெடிச்சு நம்மளது எல்லாம் மடங்கின்னு போச்சு பாருங்கள். அதையும் சரி பண்ணியாச்சு. அந்த பக்கம் எதுவும் வேலை இல்லை. அதே மாதிரி எல்லாம் வெல்டு அடிச்சாச்சு. இந்த பக்கம் எதுவுமே வேலை இல்லை. சென்ட்ரல் ஒரு வெல்டிங் சொன்ன பாருங்கள், பண்ணிட்டாங்க பார்ப்போமா. அதையும் முடிச்சிட்டாங்க. அதோ அந்த வெல்டிங், இந்த வெல்டிங்கும் முடிச்சிட்டாங்க. ஓகே, வண்டி வேலை முடிஞ்சிச்சு கிட்டத்தட்ட. இருந்தாலும் அந்த இதில் ஒரு சின்ன பொக்கை இருக்குது, அதை பார்க்கணும். பார்த்துட்டு வேறு எதனா இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளும் இன்னொரு ரேட்டு செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். உன் பேர் என்னடா? விஜயகுமார். சுற்றி சுற்றி ஓகே, இது ஏன் வெல்டிங் வைக்கிறேன்னா அந்த போல்டு வந்து லூஸ் ஆகி வர்றதை தான் எடுக்கிறதுக்காக வெல்டிங் வைக்குது.
ஓகே கைஸ், வேலை முடிஞ்சிச்சு. இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு நம்ம ஷெட்டுக்கு போய்ட்டு வண்டியை வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே காய்ஸ், டிங்கர் ஷெட்லேருந்து கிளம்பலாம். காய்ஸ், நம்ம ஷெட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணலாம். ஓகே, வாட்டர் வாஷ் பாயிண்டில் கொண்டு வந்து விட்டுருக்கேன். போயிட்டு வாட்டர் வாஷ் கன்று ரெடி பண்ணிட்டாங்க நேற்று. வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிக்கலாம். ரொம்ப டயர்டாகுது காய்ஸ், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். வா முடியல, ஒரே ஆளாக அடிச்சிட்டு இருக்கேண்ணா. மேலே சேஸு பின்னாடி மேலே சேஸு எல்லாம் முடிச்சிட்டேன்னு அந்த சைடு இருக்குது, கேபின் இருக்குது, அவ்வளோதான். மீதி முடிச்சிட்டா வாட்டர் வாஷ் முடிஞ்சிடும். கொஞ்ச நேரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இன்னொரு டிரைவர் வந்திருக்காரு. வாட்டர் வாஷிங் வேலை முடிஞ்சிடுச்சு, பெயிண்டர் வந்துட்டாங்க. பட்டி ஒர்க்கு போயிட்டுருக்கு கேஷ். ஸ்கில்டன் எல்லாம் ஸ்டிக்கர்லாம் பிச்சுட்டு பட்டி ஒர்க் போகுது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வண்டியோட வேக்கம்லேருந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பாருங்க, இந்த டேப்பு வச்சு ஹெட்லைட்டு, அந்த சின்ன இண்டிகேட்ரு, பின்னாடி அந்த லைட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சுருக்கேன். painting work ஆரம்பிச்சிருச்சு. குட் மார்னிங் கைஸ். நேற்று வந்து நைட்டு பாதியிலே வந்து நிறுத்திட்டு போனாங்க. இன்றைக்கி மீதி வேலையை செய்ய வந்திருக்காங்க, போய் பார்க்கலாம் வாங்க.
கண்ணாடிக்கெல்லாம் வந்து நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா டிசைனாக போடுங்க. Gutter painting. Hi guys, நம்ம வண்டியோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சுற்றி பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பக்கா ஃபைனல் டச்சோட முடிஞ்சிருச்சு. வண்டியோட ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு கைஸ். இப்போ போயிட்டு ஆர்டிஓ கிட்ட போயிட்டு எஃப்சிக்கு போய் காமிச்சிட்டு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா வேலை முடிஞ்சிடும். அடுத்து என்ன லோடு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கைஸ், வண்டியை ஆர்டிஓ கிட்ட ஃபிட்னஸ் காட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பெயிண்ட்டு சரியாக கூட காயலை, அதுக்குள்ளே போ போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ பாருங்கள், மழை வேற பெய்யுது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அடித்த பெயிண்ட்டு ஃபுல்லாகவே இப்போ இந்த மழையால் வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் தான் அவ்வளோ அவசரப்படுறாங்கன்னு தெரியல. கொஞ்ச நேரம் இந்த பெயிண்ட்டை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். சரி, பெயிண்ட்டே காயலைனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், அடித்த பெயிண்ட் வேஸ்ட்டு தான். எல்லாமே அவசரம், அவசரப்பட்டால் அப்படி தான் ஆகும். ஆர்டிஓவுக்கு காட்டுறதுக்கு லைன் நிற்குது நம்ம வண்டி தான் இருக்குது. ஓகே கேஷ், வந்து ஆர்டிஓ வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். இந்த வேலை எஃப்சி வேலை முடிஞ்சுது சக்ஸஸ்ஃபுல்லாக. ஓகே, அடுத்த லோடு என்ன சொல்கிறாங்கன்னா எதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் கேஷ். பாய்.